இல்ல ஜான்சன், அதாவது நீங்க வந்ததுல இருந்து என்ன சொல்றீங்கன்னா, நான் ஒர்த்து இல்லை, நான் ஒர்த்து இல்லை, நான் ஒர்த்து இல்லை.
அண்ணா சத்தியமாக அதான் நான் சொல்கிறேன். பாண்டு
நீங்க அந்த அழுத்தம் கொடுத்து சொல்றீங்க.
ம்
படம் பார்க்குறவங்களும் ஒர்த்து இல்லைன்னு போயிடக்கூடாதுல்ல.
தயவு செஞ்சு போனால் போட்டோம், எனக்கு கவலை இல்லைண்ணா.
சரி சார்.
இல்லைண்ணா
ஒர்த்து இல்லை ஒர்த்து இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு படம் முடிச்சு
அவன் வந்துட்டு தன்னோட தன்னை என்ன சொல்கிறது, எனக்கு தன்னோட க்ரியேட்டிவிட்டியை பற்றி அவ்வளோ இதுவாக இது பண்ணி பேசிக்கிறார், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் லேட்டாக வந்தது, காரு கொஞ்சம் இடிச்சிட்டு ஒரு சின்ன இதெல்லாம் இருக்குது, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஒர்த்து இல்லை ஒர்த்து இல்லைன்னு சொல்லி ரெண்டு படம் முடிச்சிட்டீங்க Johnson. Thank you so much. பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வந்து சிறப்பு சேர்த்த நம் மக்கள் அனைவருக்கும் படக்குழுவினருக்கும் நன்றி, வணக்கம். சென்று வருவோம்.
அதான் லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். எப்படி சொன்னாலும் அதே தான். அதே தான். ஏ ஒன் மாதிரி இதுவும் நல்ல டீம், சூப்பரான டீம். ஜாலியாக பார்க்கலாம். நீங்கள் விளையாட்டாக பார்க்கலாம், காமெடியாக பார்க்கலாம், இப்போ நல்லா பார்க்கலாம், அவ்வளோதான். இப்போ வேறு என்ன சொல்கிறது? எனக்காகலாம் வெயிட் பண்ணியிருந்தேன்னா ஒர்த்தே இல்லை. நான்லாம் சத்தியமாக சீரியஸாக அவ்வளோதான். பாண்ட் பேப்பரில் கூட கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன். இதுதான் இதான் நிஜம். அப்படிலாம் காட்டினாலும் அதான் நிஜம். சீரியஸாக ஒர்த்து இல்லை. ஜாலியாக நீங்கள் படம் பார்க்கலாம். ஏன்னா நம்ம டெக்னீஷியன்ஸ் இருக்காங்களே, அவங்களாம் வந்து ஒர்த்து. ரொம்ப ஆர்த்தர் வில்சன் சாரு, நம்ம ஆர்ட் டைரக்டரு அவர், அதுக்கப்புறம் எடிட்ரு, இவங்களாம் வந்து பெரிய படம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் ஒர்த் இல்லை, இதுதான் நிஜம். சார் வந்து இப்போ சந்தானம் சார் என்னென்னா, அவர் தான் லைஃப் கொடுத்தாரு எனக்கு. அது எப்பவுமே நான் சொல்லிட்டு தான் இருப்பேன், அவ்வளோதான். நம்ம படம் பண்ணலான்டா அப்படின்னு. நாங்கள் நைட்டு பேசினாலும் நாளைக்கு இன்னொரு படம் பண்ணுறோம் இமீடியட்டாக. இது எங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம். என்னென்னா அதுக்கு நம்பி ஒர்க் பண்ணோம்ல, ஃபண்டு போடணும், நிறைய விஷயம் இருக்குது இதுக்குள்ளே. எப்போ எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நான் சினிமா ஆள் இல்லை சத்தியமாக, நம்ம அப்படிலாம் வரல. சந்தானம் சார் டீம் இருக்காங்கல்ல, அவங்களும் சினிமா ஆள் யாருமே இல்லை. சினிமாவை பார்த்து இங்கே யாருமே வரல. எங்களுக்கு வந்து அந்த அந்த என்ன சொல்கிறது, இங்கே பேசுறது அங்கே பேச அதான் அந்த மாதிரி விஷயம்லாம் தெரியாது. அதெல்லாம் நிறைய நடந்தது. எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இப்போ அது பார்க்குறவங்களுக்கு தெரியும், அது அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். நாங்கள் இதானே ஃப்ரெஷ்ஷு. நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன், அவார்டு வின் பண்ணேன், இதெல்லாம் இருக்குது. அவர் என்ன சொல்கிறது, இப்போ ஆனஸ்ட்டாக அவர் அவர் படம் பண்ணுவார். அவர் படம் பண்ண தெரியும், கதை பண்ண தெரியும், நிறைய விஷயம் தெரியும். ஆனால் இதுக்குள்ளே ஒரு அப்படிலாம் இப்போ தான் நானே கற்றுக்கிட்டேன். ஆனால் தலைவா இது எனக்கு தேவையில்லை, இந்த மாதிரி இல்லை சினிமாவுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு விஷயம் வரக்கூடாது. எதுவுமே ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. நீங்கள் பார்த்து பழக்கப்பட்டு அப்படி நடந்த ஒரு அப்படி அப்படிலாம் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் அது வேணாமே, எதுக்கு? நம்மளுக்கு படம் பண்ண தெரியும், சிரிக்க வைக்க தெரியும், என்ஜாய் பண்ண தெரியும். அது மட்டும் தெரிஞ்சதுன்னா அதுக்குள்ளே இன்னொருத்தர் இன்வால்வ் பண்ணுறது அதெல்லாம் இதெல்லாம் அதெல்லாம் இல்லை, சரியா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு படமாக இது முடிஞ்சிருச்சு. நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். உங்களுக்கு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வேணாம், அந்த மாதிரி விஷயம்லாம் இல்லாமல் சூப்பராக டீசெண்டாக என்ன சொல்கிறது, நடுவில் எப்படி சொல்கிறது, வேணுமா வேணாமா அப்படிலாம் நிறைய குழப்பம் நடந்தது. ஏன்னா லாக்டவுனு, மாஸ்டர் படம் ரிலீஸ் ஆச்சு. அது வந்து விஜய் சார் படம். இப்போது அதுக்கு அடுத்தது வந்து ரிலீஸ் ஆகுதுன்னா என்ன சொல்கிறது, இதான் நம்ம மாஸ்டர் படம். ஏன்னா காமெடி உண்மையிலேயே காமெடி தான். இதுக்கு முன்னால் எதனா வந்ததா காமெடி? மாஸ்டர் படத்துக்கு கூட எதனா காமெடி படம் எதனா வந்ததா? இந்த படம் தான். இல்லை சொல்லிட்டு செய்யறதுன்னு இருக்குல்ல சம்பவம், இது சம்பவம் தான். வந்து சும்மாலாம் சொல்ல முடியாது, சம்பவம் தான் இது கரெக்டாக. இன்னொன்று, இப்போ இதில் நடித்த ஆர்டிஸ்ட்டு பிருத்திவிராஜ், இப்போ அதோட டெக்னீஷியன்ஸு நம்ம Arthur sir, Arthur Wilson sir, அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர் துரை, எடிட்டர், இந்த பேருங்களை வந்து மப்பு மப்பு ம் தலைவன் மயிரா போல, அது அந்த பேர்லாம் மறக்க முடியாது, பக்கத்துலேயே உட்காந்து எப்படி. ஸோ அந்த மாதிரி சாங்ஸ் வந்து இந்த படத்துக்கு என்னென்னா, ஒரு ஒரு கானா சிங்கரில் அதுக்கு வந்து என்ன பண்ணோம், எவ்வளோ கூட நிற்கணும், உண்மையிலே ஒர்த்தாக கூட கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் நின்னார். அவருக்கு வந்து மிகப்பெரிய சல்யூட் அவர் சந்தோஷ் நாராயணன் சாருக்கு. ஏன்னா என் கூட வந்து அப்டேட்லேயே இருப்பார், இந்த சாங் வந்து இது தேவையா இல்லையா, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ இப்போ என்னென்னா கொஞ்சம் இப்போ கானா சாங்ஸு அந்த காலத்துலேருந்து வந்ததில்ல, அதை கொஞ்சம் ட்ரெண்டாக மாற்றி வேறு லெவலில் ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும் அப்படின்ட்டு. இது work hundred percent work out ஆகிருக்கு, எல்லோரும் கேட்டிருக்காங்க. அவருக்கு நான் இப்போ ரொம்ப வந்து என்னென்ன சொல்கிறது, நான் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து என் கூடவே இருக்கார். நான் பார்த்துக்கலனாலும் அவர் பார்த்துப்பார், அவ்வளோதான். அந்த ஏரியாவை நான் விட்டுட்டு போயிட்டாலும் அவர் அந்த ஏரியாவை வந்து இருந்து இதை இப்படி பண்ணணும் அப்படி நடக்கணும். எல்லாருமே எல்லாருமே சந்தானம் சார்லேருந்து எல்லாருமே, கேமராமேன் சார்லேருந்து எடிட்டர்லேருந்து எல்லாருமே. நான் மட்டும்தான் ஒர்த் இல்லை, இது உண்மையாக ஒத்துக்கணும் நீங்கள். ஏன்னா ஒர்த்து இல்லைன்னும் போது தண்ணி கொடுக்குறது எவ்வளோ பெரிய ஒர்த்து. அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட்டு நம்ம இப்போ என்ன சொல்கிறது, விவாந்த், அதுக்கப்புறமா மாறண்ணன், மாறண்ணன் இருக்காரா, தங்கதுரை, உன் பேர்லாம் சொல்ல முடியாது, கேபிஒய் வினோத்து, அதுக்கப்புறமா விவந்த் சொல்லிட்டேன். இந்த பொண்ணுங்க பேர் பிரதர் சத்தியமாக வராது. இது என்னென்னவோ பேரை வச்சுருக்காங்க. ஆய ஆயா உள்ள பாக்கியா, அனேகா சோட்டி. ஆ அடுத்தது சொல்லுங்கள். அவ்வளோதான், உங்களுக்கே அவ்வளோதான் தெரியும், அவங்களுக்கே அவ்வளோதான் தெரியுமா? எனக்கு சத்தியமாக தெரியாது. அனேகா சோட்டி. ஏய் சொல்கிறா தங்கம், என்னடா சிரிக்கிற? ஆ ம் அந்த மாதிரி இருக்காங்க நிறைய பேர். ஸோ நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே, அது அவர் தெலுங்கு ஆர்டிஸ்ட், அவர் புதுப்பேட்டையில் நடித்தார் அவர். அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் வந்து இந்த நம்ம படத்துக்கு வந்திருக்காரு. அவர் பேர் வந்து ப பிருத்திவிராஜ், அவர் ஒருத்தர். அதுக்கப்புறம் அண்ணன் ஆஸ் யூஷுவல் மொட்டராஜா அண்ணன், வேறு மாறண்ணன், விவந்த், வேறு எல்லாம் எல்லாம் ஓகே. இதுதான் ஆர்டிஸ்ட், இவங்க டெக்னீஷியன்ஸு எல்லார் பேரும் சொல்லிட்டேன்.
இல்லை ஜான்சன், அதாவது நீங்க வந்ததுலேருந்து சொல்றீங்கன்னா நான் ஒர்த்து இல்லை, நான் ஒர்த்து இல்லை, நான் ஒர்த்து இல்லை.
அண்ணா சத்தியமாக தான் நான் சொல்கிறேன். வே பாண்டு
நீங்க அதை அழுத்தம் கொடுத்து சொல்றீங்க.
ம்
படம் பார்க்குறவங்களும் ஒர்த்து இல்லைன்னு போயிடக்கூடாதுல்ல.
தயவு செஞ்சு போனால் போட்டோம், எனக்கு கவலை இல்லைண்ணா.
சரி சார்,
இல்லைண்ணா.
ஒர்த்து இல்லை ஒர்த்து இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு படம் முடி
அவன் வந்துட்டு தன்னோட தன்னை என்ன சொல்கிறது, எனக்கு தன்னோட க்ரியேட்டிவிட்டியை பற்றி அவ்வளோ இதுவாக இது பண்ணி பேசிக்கிறார், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் லேட்டாக வந்தது, காரு கொஞ்சம் இடிச்சிட்டு ஒரு சின்ன இதெல்லாம் ஆயிருக்கு, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஒர்த்து இல்லை ஒர்த்து இல்லைன்னு சொல்லி ரெண்டு படம் முடிச்சிட்டீங்க Johnson. Thank you so much. விழாவில் அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் அட்டக்கத்தி அட்ரஸ், வெற்றி தந்த மெட்ராஸ், காலா கபால், வட சென்னை அன்று நல்ல நல்ல படங்களில் மட்டுமே இவரது இசை காற்றாய் நம் காதுகளில் பறந்து வரும். எத்தனை வெற்றியானாலும் அப்படியே சிரித்து கடந்து போவது இவர் பழக்கம். இதயம் பொங்க இசை கானா வழங்கிய இசையின் சந்தோஷ ஸ்வரம் சந்தோஷ் நாராயணன் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம். விழாவில் அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் அட்டக்கத்தி அட்ரஸ், வெற்றி தந்த மெட்ராஸ், காலா கபால்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மன்னிக்கணும், க- நான் தொண்டை சுத்தமாக இன்ஃபெக்ட் ஆகிருக்கு, அதனால் கொஞ்சம் கம்மியாக பேசுகிறேன். அவங்க ஓவர் பில்டப்பாக கொடுத்துட்டாங்க.
ஏ ஒன் பண்ணும்போது ஜான்சன் கிட்ட நான் ஒரு விஷயம் நோட் பண்ணேன். அவர் வட சென்னை அப்புறம் அதை சார்ந்த பகுதிகளில் இருக்கிற லைஃப்பை வந்து ஒரு சினிமாவில் வந்து நம்ம ரொம்ப நாளாகவே வந்து ஒரு விதமாக பார்த்துருந்தோம். அவர் வெகு சில இயக்குநர்கள் வந்து அதை அதோடைய செலிப்ரேஷனை அழகாக பொட்ரே பண்ணியிருந்தாங்க. அதில் ஜான்சன் வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் பொட்ரேயில் இருந்தது. ஏன்னா வெறும் ஆர்ட் ஹவுஸ் சினிமாவாக இல்லாமல் ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸில் அந்த அதுக்குள்ளே இருக்கிற ஒரு அந்த மக்களையும் எல்லாரையும் ஒன்றா இணைக்கிறதுக்கான ஒரு ஒரு ஸ்டெப்பாக நான் அந்த படத்தை ரொம்ப முக்கியமான படமாக நான் ஆக்சுவலாக பர்சனலாக நான் அந்த ஏ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து ஜாதிகளை கடந்து காதல், மதங்களை கடந்து மக்களுக்கிடையே இருக்கிற நட்பு, இதெல்லாம் வந்து நார்மலாக அப்படியே கேஷுவலாக நம்ம அதை இப்போ சொன்னால் தான் அதை பற்றி நம்ம யோசிக்க தோன்ற அளவுக்கு கேஷுவலாக பண்ணியிருந்தார். அது பெரிய விஷயமா பார்த்தேன். அதனால தான் எனக்கு ஜான்சன் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃப்ரெண்ட் எப்பயுமே. பாரிஸ் ஜெயராஜ் பண்ணும்போது எனக்கு இது வரைக்கும் ரொம்ப பேருக்கு கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிது. ஒரு ஒரு தமிழ் ஆல்பம் ஃபுல்லாக கானா வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதை நான் வந்து இரு கரங்களால் அதை ஏற்றுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப பிடிச்ச, எனக்கு இருக்கிறதுலே எனக்கு நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற ஒரு ஆல்பம் இது. ஏன்னா கானா நம்மளுடைய ஃபோக் மியூசிக் வந்து கானா தான். இரநூறு முந்நூறு வருஷமாக நம்ம கொண்டாடி இருக்கோம். சினிமா ஸ்பேஸில் வந்து அதை என்னை எக்ஸ்ப்ளோர் பண்ண விட்டு கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுத்து அந்த மொத்த டீம், சந்தானம் சார்லேருந்து ப்ரொடியூசர் குமார் அவர்கள்லேருந்து, அதை வாங்கியிருக்கிறவங்க ஐயா அவர்கள்லேருந்து, ஜான்சன், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பாக பார்க்குறேன். ஒரு கம்ப்ளீட் கானா ஆல்பம் வர ஆரம்பிக்கும் போது எல்லா எல்லா ஊர்கள்லேயும் அவங்கவுங்களுடைய இசை, பாரம்பரிய இசையை வந்து நம்ம சினிமாவில் கொண்டு வர முடிஞ்சால் அதோட ஒரு செலிப்ரேஷன் எதுவுமே கிடையாது. ப்ளஸ் அது ஒரு ஒரு என்டர்டெய்னிங் மூவி. சார் சொன்ன மாதிரி ரொம்ப நாள் கழித்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும்னு நினச்சோன்னா எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸில் இந்த மந்த்து நான் சொல்லுவேன். ஏன்னா பல விஷயங்களை கடந்து வந்திருக்கோம். பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு வந்திருக்கு, பல இறப்புகளை சந்திச்சிருக்கோம். நமக்கு கண்டிப்பாக வந்து இதுலேருந்து நம்ம கடந்து போகிறதுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய டூலாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக படம் பார்த்தா உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். பயங்கர பயங்கர என்டர்டெய்னிங். ஒர்க் பண்ணும்போதே வந்து ஸ்கோர் பண்ணும்போது பல சீனுக்கு வந்து எனக்கு ரொம்ப லேட் ஆச்சு. ஏன்னா அந்த சீன் பார்த்து சிரித்து சிரித்து அதுக்கப்புறம் சரி நம்ம அதை நம்ம ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணுவோம், திரும்பி பார்க்கும்போது திரும்பி சிரிச்சிருவேன். அது மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ ஏர்லியாக வந்து வெயிட் பண்ணி எங்களுக்காக வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
பொதுவாக ஒரு பாடல் கண்டென்ட் உள்ள படத்தை எடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த படத்துடைய எடிட் எடிட்டர் பிரகாஷ் மாப்பு அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஜான்சன் சாருக்கும் குமார் சாருக்கும் ரொம்ப நன்றி.
Thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். அழகான ஒரு காலை பொழுதில் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறது it gives me lot of happiness. இந்த போஸ்ட் கோவிட் அப்புறமேலு இந்த மாதிரி ஒரு சந்திப்பு எப்போ நடக்கும்னுட்டு நான் ரொம்ப நாள் நினச்சிருக்கேன், யோசிச்சிருக்கேன். ஸோ அதை வந்து சாத்தியப்படுத்தின இந்த ஒரு திரைப்படம், அதுக்கு நான் ரொம்ப I am really happy about it. Santhanam சாரை பற்றி நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. என்னுடைய தயாரிப்பு நிறுவனம், அதாவது நான் ப்ரொடியூஸ் பண்ண ரெண்டு படங்களுக்கு அப்புறமேலே இது வந்து ஆஸ் அ டிஸ்ட்ரிபியூட்டர் இதுதான் முதல் முறையாக நான் ஒரு திரைப்படத்தை வாங்கி தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன், தியேட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன். பெரிய நம்பிக்கையோடு இந்த படத்தை வாங்கியிருக்கேன். நண்பர் அவர் குமார் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. ரொம்ப சமீபத்தில் தான் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். பேச ஆரம்பித்து இந்த படம் வந்து எனக்கு வாங்கணுன்ற ஒரு ஒரு எண்ணம். ஸோ சந்தானம் சார் வந்து, அதாவது ஒரு நான் சந்தானம் சாரனுடைய சாருடைய ஒரு ஃபேன் கூட சொல்லுவேன் நான். அதாவது அவருடைய ஒரு சின்ன வார்த்தை, அதாவது நண்பன்டா அப்படின்ற ஒரு சின்ன வார்த்தை தான் அது. ஆனால் அவர் சொன்னால் அது வேறு மாதிரி இருக்கும். அது எப்படி தமிழ்நாடு ரசிச்சிச்சு அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக தொடர்ந்து நல்ல படங்களை வாங்கணும், நிறைய படங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோட என்னுடைய நிறுவனம் முதல் முறையாக இந்த படத்தை வாங்கி திரைக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த படம் வந்து ஏவனோட டீம் அப்படியே பண்ணியிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அதான் நான் சொன்ன மாதிரி இந்த போஸ்ட் கோவிட் கண்டிஷன்ஸில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மக்கள் வந்து திரையரங்குக்கு வந்து குதூகலமாக கைத்தட்டி ஆரவாரம் செய்து ரசித்து பாடி குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திரைப்படமாக இது இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கான முன்னோட்டம் தான் நீங்கள் பார்த்தீங்க. தியேட்டர் ஒரு பெரிய ஒரு திருவிழா மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட் எப்பவுமே இருந்திருக்கு. ஸோ இந்த படத்துக்கும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாரும் இந்த நல்ல ஒரு திரைப்படத்தை ப்ரொமோட் பண்ணி பண்ணி கொடுக்கணும்னு நான் உங்களை ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். Thank you so much. And one more word. எல்லா நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார், எல்லா பாட்டும் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஒருத்தர் சொன்னார். அது அது என்னென்னா, ஒரு திரைப்படம், இந்த படத்தில் ஹீரோவுடைய கேரக்டர் என்ன அப்படின்றத ஒரு திரைப்படமாக நீங்கள் முழுசாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு அதுக்கான காரணம் புரியும்னு நான் நம்புகிறேன். Thank you so much for coming. Thank you.
பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வந்து சிறப்பு சேர்த்த நம் மக்கள் அனைவருக்கும் படக்குழுவினருக்கும் நன்றி, வணக்கம். சென்று வருவோம்.